பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்கள், ஆண்டவர் உமக்கு நன்றி ஏசப்பா. புதிய மாதத்தை காண்பதற்கான கிருபை எங்களுக்கு தந்தீரே. இந்த நாளிலே கூட ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தமான இறை வார்த்தை உபாகமம் அதிகாரம் 31வது அதிகாரத்தில் 8வது வசனம். கர்த்தர் உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு கூட இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். எல்லாரும் ஆமென் சொல்லலாமா? ஆமென். நாம் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, என்னை பலப்படுத்துகிற என் தேவன் என்னோடு கூட இருக்கிறவர், எனக்கு முன்பாக போகிறவர், என்னுடைய வழிகளை அவர் சரிப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். நான் போகிற வழியை அவர் அறிவார். எனக்கு முன்பாக அவர் சென்று என்னோடு கூட இருந்து என்னுடைய காரியங்கள் அனைத்திலும் எனக்கு வாய்க்க செய்ய தேவனாக இருக்கிறார். என்னை விட்டு விலகுவதும் இல்லை, என்னை கைவிடுவதும் இல்லை. என்னுடைய தேவன், என்னுடைய தேவன். நான் பயப்பட மாட்டேன், கலங்க மாட்டேன். நீங்க பயப்படாதீங்க, நீங்க கலங்காதீங்க, தைரியமா இருங்க. அவர் உங்களுடைய தேவனாய் இருக்கிறார், உங்களுக்கு முன்பாக போகிற தேவனாய் இருக்கிறார், அவர் உங்களோடு கூட இருக்கிற தேவனாய் இருக்கிறார். அவர் உங்களை விட்டு விலகுவதும் இல்லை, உங்களை கைவிடுவதும் இல்லை. நீங்க பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். எல்லாரும் ஆமென் சொல்லலாமா? ஆமென். நாம் கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, இந்த மாதம் எனக்கு எப்படி இருக்க போகிறதோ, என்னுடைய வாழ்நாட்கள் எப்படி இருக்க போகிறதோ என்று சொல்லி நீங்க அங்கலாய்த்துக் கொண்டிருக்கலாம். எதை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க, ஸ்ட்ராங்கா இருங்க. நம்முடைய தேவன் அவர் நம்மோடு கூட இருக்கிறார், நமக்கு முன்பாக போகிறார். எப்படிங்க? நமக்கு முன்னாடி போறார் அவரு. நமக்கு முன்னாடி போய் கோணலானவைகளை எல்லாம் சீர்படுத்துகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென். உங்களோடு கூட இருக்கும்போது நீங்க எல்லாத்திலையும் ஜெயிப்பீங்க. ஆமென். அவர் உங்களை விட்டு விலகுவதில்லை. ஆமென். உங்களை கைவிடுகிற தேவன் அல்ல. ஆமென். நீங்க பயப்பட வேண்டாம். ஆமென். நீங்க கலங்க வேண்டாம். ஆமென். கர்த்தர் தாமே நம்மோடு கூட இருந்து இந்த வாக்குத்தத்தம் நமக்குரியதாக மாற்றி நம்மை பலப்படுத்தி உற்சாகத்தின் பாதையில தொடர்ந்து வல்லமையாய் வழிநடத்தி நம்மை பலப்படுத்துவாராக. ஆமென். God bless you.